الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புக் போடப்பட்டிருக்கு, எடுங்களே பாப்போம். தர்பி அந்த குரூப்பில் புக் வந்து போடப்பட்டிருக்குது, கொஞ்சம் எல்லாரும் எடுக்க பாப்போம். எல்லாம் குரூப்பில் இருக்கீங்க தானே? இல்லாதவங்க நம்பர்களை கொடுத்துக்கோங்க இன்ஷால்லா. நாங்கள் எத்தனை ஹதீஸ் படித்தோம் போன வகுப்பில்? போன தர்பியில் எத்தனை ஹதீஸ் படித்தோம்? ஞாபகம் இருக்கா இல்லையா? ஐந்து ஹதீஸ்கள். எத்தனை ஹதீஸ் படித்தோம்? ஐந்து ஹதீஸ். எல்லாம் எடுத்துட்டீங்களா புக்? இதை பக்கத்தில் உள்ளவங்க பார்த்துக்கோங்க, இல்லாட்டி இல்லைன்னா கொஞ்சம் பக்கத்தில் உள்ளவங்கள பாருங்கள், புக்கை கொஞ்சம் பாருங்கள் இன்ஷால்லா. ஆறாவது ஹதீஸ் எடுங்க. ஆறாவது நான் வாசிக்கும் போது நீங்களும் சேர்ந்து வாசிக்கணும், அப்படிதான் சரியா? அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால். சரியா வாசிக்கிறீங்களா? கீல லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ கீல லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அர்த்தம் சொல்லுங்க, பொருளை சொல்லுங்க. கீல லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே இந்த இடத்துல கீழக்கு என்ன அர்த்தம்? கேட்கப்பட்டது. நபியிடத்தில் என்ன செய்யப்பட்டது? கேட்கப்பட்டது. கீழ, புரியுதா? என்ன கேட்கப்பட்டது? மன் அக்ரமுன் நாஸ். மன் அக்ரமுன் நாஸ், பொருள் சொல்லுங்க. மன் ஆ மனிதர்களில் சிறந்தவர் யார்? அக்ரமண்டா சிறந்தவர். மன் அக்ரமுன் நாஸ், மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். கால அக்ரமுஹும் அத்காஹும். கால அக்ரமுஹும் அத்காஹும். பொருள் சொல்லுங்க. அக்ர கால அக்ரமும் அவர்களில் சிறந்தவர், அத்காஹும் அவர்களில் மிக மிக்க இரையச்சம் மிக்கவர்கள், அத்காஹும் அவர்களில் இரையச்சம் மிக்கவர்கள். சரி, இப்போ இதில் உங்களுக்கு என்ன வார்த்தை ஹதீஸில் கிடைச்சிது? என்ன வார்த்தை புதுசாக படிச்சீங்க ஹதீஸில்? அக்ரம் என்ற வார்த்தை உங்களுக்கு கிடைக்குது இல்லையா? அக்ரம், எனவே சிறந்தவர், மிகச் சிறந்தவர்.
என்ற அந்த வார்த்தை. இப்போ நாஸ் என்றால் எங்களுக்கு தெரியும் மனிதர்கள். நாஸ் என்ற வார்த்தையை நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். சரி, அவர் விளக்கத்தில் என்ன சொல்கிறாரு? அந்த அந்த விளக்கத்தை வாசிங்க பாவம். அத்காஹும் என்றால் ஐ அசத்துஹும் லில்லாஹி தக்வன், அப்படிதானே? ஐ அசத்துஹும் லில்லாஹி தக்வன் என்று சொன்னால் என்ன அர்த்தம் சொல்லுங்க? அசத்துஹும்டா ஆ அதாவது அதிகமாக அல்லாஹுவை யார் பயப்படுகிறாரோ, அதிகம் அல்லாஹுவை யார் அஞ்சுகிறாரோ அவர்தான் மனிதர்களிலே மிகச் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ்விடத்தில் அளவுகோல் என்னது சொல்லுங்க? தக்வா. ஃபனாலு அஅலல் கராமதி மின் ஜிஹதி ஷரஃபி பில் அஅமாலி ஸாலிஹா. அப்ப எனவே ஃபனாலு அஅலல் கராமா என்ன செஞ்சாங்க? அஅலல் கராமாண்டா உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். மின் ஜிஹதி ஷரஃப், அந்த சிறப்பென்ற அந்த பகுதியில் எதை கொண்டு? பில் அமாலிஸ் சாலிஹா, என்ன சாலிஹான அமல்களை கொண்டு. அப்ப தக்வா இரையச்சம் என்பது என்ன செய்யும்? நட் நல்ல அமல்களின் பால் அவரை தூண்டும், நற்செயல்களை செய்வார். அப்ப தக்வாவோடு கூடிய இரையச்சத்தோடு கூடிய நல்லமல் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்புக்குரியவைகள். அல்லதி தகீஹிம் மின் அதாபில்லா, அல்லதி தகீஹிம் மின் அதாபில்லா, இதனுடைய பொருளை சொல்லுங்க. அவங்க அல்லாஹுடைய அதாபை விட்டும் என்ன செய்தார்கள்? பாதுகாப்பு பெற்று விட்டாங்க. அல்லாஹுடைய தண்டனையை விட்டு அவர்கள் பாதுகாப்பு பெற்று விட்டார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் இங்கே ஒரு ஹதீஸை படிக்கிறோம். அப்போ இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய, எங்களோட வாழ்க்கைக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்ன சொல்லுங்க? அதாவது நாம் எந்த அளவு இரையச்சம் மிக்கவர்களாக இருக்கிறோம், அப்படித்தானே? நீங்கள் ஒவ்வொருத்தரும் நாம் நம்மள்ட்ட என்ன கேட்க வேணும்? நாம் எந்த அளவு அல்லாஹுவை பயப்படுகிறோம், எந்த அளவு நாம் அல்லாஹுவை அஞ்சுகிறோம் என்ற அந்த அச்சம், இரையச்சம் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு நாம் அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரியவர்கள். குர்ஆன்ல ஒரு வசனம் ஒன்று இருக்குது, யாருக்கு சொல்லலாம்? இப்போ இது இதோட இதோட நாங்கள் ஞாபகப்படுத்தி வா சொல்கிற வசனம் எது?
உங்களில் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதெல்லாம் இறையச்சம் உடையவர்கள் மட்டும்தான்.
இல்லை, அது இல்லை. இப்போ அக்கிரமுகம் என்ற வார்த்தை இருக்கு, அதை வச்சு அதை வச்சு கேட்குறேன்.
யா யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்ஸா வ ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும்.
ஆ ஆ ஆ இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். இது குர்ஆன்லேயும் வருது. சூரத்துல் ஹுஜராத் நீங்கள் எடுத்தீங்களா? இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். என்ன அர்த்தம் சொல்லுங்க? உங்களில் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில். இந்த அல்லாஹ் யாரிடத்துல? அல்லாஹ்விடத்தில். அதான் முக்கியம். அல்லாஹ்விடத்தில் உங்களில் சிறந்தவர் உங்களில் தக்வா உடையவர், இறையச்சமிக்கவர். சரியா? ஹைர். சரி, இப்போ நாங்கள் இப்போ தக்வா என்றால் தக்வாவுக்கு நாங்கள் என்ன வரைவிலக்கணம் படித்து வச்சுக்கிறோம்? தக்வாவுக்கு என்ன உங்களுக்கு நீங்கள் வரைவிலக்கணம் என்ன படிச்சுக்கிறீங்க தக்வாவுக்கு?
அதாவது தக்வாவுக்கு உள்ள வரைவிலக்கணம் நபித்தோழர்கள் சொல்லும்போது, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் சொல்லும்போது, அல்லாஹ் ஏவியவற்றை என்ன செய்வது? எடுத்து நடப்பது, அவன் தடுத்தவற்றிலிருந்து என்ன செய்வது? விலகிக் கொள்வது என்பது அவர்கள் சொல்கின்ற ஒரு விளக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். சரி, அடுத்த ஹதீஸுக்கு வாங்க. ஏழாவது ஹதீஸ் வாசிங்க பாபம். அன் அனஸ் இப்னி மாலிகின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊசீக்கும் பில் அன்சார். சரி, முதல்ல ஹதீஸ் நம்பர் சொல்லுங்க. இதுல புகாரில
மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொன்பது.
இல்லை,
பழைய
மூவாயிரத்தி இதுக்கு முன்னால் ஹதீஸ்ல மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு புகாரியா? இதுக்கு முன்னால் ஹதீஸ். ஓகே, மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு புகாரி. சரி, இப்போ நாங்கள் இப்போ பார்த்த ஹதீஸ் புகாரி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரி, ஊசிக்குமண்டா என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஆ, உங்களுக்கு உபதேசிக்கிறேன். ஊசிக்கும் பில் அன்சாரண்டா அன்சாரிகளை கொண்டு, அன்சாரிகள் விஷயத்தில், அன்சாரிகள் விஷயத்தில் உங்களுக்கு வசியத்து செய்கிறேன், உபதேசம் செய்கிறேன். சரி, அடுத்து வாங்க, கீழே வாங்க. அல் அன்சார் யாரு? கீழே வாசிங்க. ஹுமுல் அவுசு வல் ஹஸ்ரஜு மின் சுக்கானில் மதீனா. என்ன அர்த்தம் சொல்லுங்க? மதீனாவில் வாழ்ந்த அவுஸ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள், அவுஸ் கோத்திரத்தில் நின்றும் உள்ளவர்கள், அடுத்தது ஹஸ்ரஜ் கோத்திரத்தில் நின்றும் உள்ளவர்கள். வஹும் நாசரு அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அர்த்தம் சொல்லுங்க. நபி அவர்களுக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தபோது நபி அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அப்ப அந்த அரபு வார்த்தையுடைய பொருளை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. வஹும் நாசரு அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாரி, வஹும் அல்லதீன வஹும் வஹுமுல்லதீன நாசரு அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்தவர்கள். சரி, இப்ப அன்சாரிகளை பத்தி ஏதாவது ஹதீஸ்கள் வேற ஏதாவது உங்களுக்கு செய்தி ஞாபகத்தில் இருக்குதா? அன்சாரிகள் விஷயத்துல நபி அவங்க சொன்ன ஏதாவது செய்திகள்?
அன்சாரி போகிற வழியில் தான் நான் சென்றுவேன். அந்த
ஆ, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அதாவது ஹிஜ்ரத் என்ற ஒன்று இல்லை என்றிருந்தால், ஹிஜ்ரத் என்ற ஒன்று இல்லை என்றிருந்தால் நான் அன்சாரிகளில் ஒருவனாகத்தான் இருந்திருப்பேன். சுப்ஹானல்லாஹ். எப்படி சொல்றாங்க? ஹிஜ்ரத் என்றா என்ன? முஹாஜிர். அப்ப நான் ஹிஜ்ரத், அப்ப நான் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வரவில்லை என்றிருந்தால் நான் யாராக இருந்திருப்பேன்றாங்க? அன்சாரிகள் ஒருவராக இருந்திருப்பேன். அன்சாரிகள் செல்லும் வழியை நான் தேர்வு செய்திருப்பேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். இது ஒரு மிக சிறப்பை சொல்லக்கூடிய செய்தி. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன்சாரிகளை நேசிப்பது ஈமானில் நின்றும் உள்ளது.
இல்லைங்களா? ஈமான்ட அடையாளம் என்ன தெரியுமா? நீங்கள் அன்சாரிகளை நேசிக்க வேண்டும். அன்சாரிகளை வெறுப்பது எதனுடைய அடையாளம்? நிஃபாக், நயவஞ்சகத்துடைய அடையாளம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்றாங்க, நான் அன்சாரிகளை நேசிக்கிறேன் என்றான். அன்சாரிகளை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப இப்படி நிறைய செய்திகளை நீங்கள் அன்சாரிகள் விஷயத்தில் பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல அன்சாரிகளுக்கு இவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டிருக்குதுண்டா, முஹாஜிர்கள் அதை விட யார் தான் சிறப்புக்குரியவங்க, அதை விட சிறப்புக்குரியவர்கள். அன்சாரிகளுக்கு இவ்வளவு சிறப்பு என்றால் இதை விட சிறப்பு யாருக்கு? முஹாஜிர்களுக்கு. அப்ப எனவே அப்போ அன்சாரிகள், அப்போ முஹாஜிர் என்றா யாரு, அன்சாரி என்றா யாரு? முஹாஜிர்னா மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள், அன்சாரிகள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், அவர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாரு? அன்சாரிகள். எனவே அன்சாரிகள் விஷயத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? மக்களுக்கு வசியத்தை செய்தாங்க. இல்லைங்களா? கதவை கொஞ்சம் மூடிட்டாங்களா யாரா? கதவை கொஞ்சம் மூடிங்களா யாராவது? சவுண்ட் அடிக்கும். சரி, அடுத்த ஹதீஸுக்கு வாங்க. அடுத்த ஹதீஸை வாசிங்க. எட்டாவது ஹதீஸ். சஹாபாக்களை கொஞ்சம் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன் அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு, வாசிங்க. அன் அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல். சமிஅத்து என்ன அர்த்தம்? கேட்டேன். இக்ரஉ என்ன அர்த்தம்? இக்ரஉ ஓதுங்கள், படியுங்கள், வாசியுங்கள். இக்ரஉ அஸ்-ஸஹ்ராவைன், அஸ்-ஸஹ்ராவைன் என்ன அர்த்தம்? இரண்டு ஒளிகள், இரண்டு பிரகாசங்கள், இரண்டு ஒளிகளை, இரண்டு பிரகாசங்களை ஓதுங்கள், ஓதி வாருங்கள். இக்ரஉ அஸ்-ஸஹ்ராவைன். ஹதீஸ் எங்க வருது? முஸ்லிம்ல எட்நூத்தி நான்கு. சரி, இப்ப அடுத்து வாசிங்க. ஜஹராவைனுக்கு என்ன இன்னொரு இன்னொரு விளக்கம் அதில் சொல்றாங்க பாருங்க. அஸ்-ஜஹ்ராவைன் என்ன? அல் முனீரத்தைன், அல் முனீரத்தைன் இரண்டு ஒளிகள், நூர் தெரிந்தானே நூர். அல் முனீரத்தைன் வஹுமா சூரத்தா அல் பக்ரா வ ஆலி இம்ரான். அந்த ரெண்டு ஒளிகள் எது எது? சூரத்துல் பக்ராவும் ஆலி இம்ரானும். சும்மியதா அஸ்-ஜஹ்ராவைன், ஏன் அந்த ரெண்டுக்கும் ஜஹ்ராவைன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது சொல்லுங்க. அடுத்து என்ன சொல்றாரு? லினூரிஹிமா, அந்த இரண்டில் உள்ள அந்த பிரகாசங்களும் ஒளிகளும் அதில் உள்ள செய்திகள் அவ்வளவு பிரகாசமானவைகள். வஹிதாயத்திஹிமா, அதில் உள்ள நேர்வழிக்குரிய செய்திகள், நேர்வழிக்குரிய செய்திகள். அடுத்தது வ அதீமி அஜ்ரிஹிமா, வ அதீமி அஜ்ரிஹிமாண்டா அது இரண்டுல உள்ள மகத்தான நன்மைகள், மகத்தான நன்மைகள். இப்போ சூரத்துல் பக்கரா, ஆல இம்ரான், இந்த ரெண்டு சூறாவுடைய சிறப்பை பற்றி நாங்கள் என்ன ஹதீஸ் படிச்சிருக்கிறோம்? இப்போ இங்கே ஒரு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு தானே.
இதுல சொல்ல வேற என்ன சிறப்பு நாங்கள் படிக்கிறோம்? ஆ, மறுமையில் மேகங்கள் இரண்டு மேக கூட்டங்களை போன்று வரும், இரண்டு பறவை கூட்டங்களை போன்று அந்த மனிதருக்கு நிழலிட்டு கொண்டு வரும். இந்த இரண்டு சூறாக்களும் அந்த மனிதனுக்காக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுமாம்? பேசும். இல்லைங்களா? அல்லாஹ்விடத்தில் பேசும், அந்த மனிதனுக்காக வாதிடும் என்ற ஹதீஸை படித்திருக்கிறோம். இதெல்லாம் ஒரே ஹதீஸில் வரக்கூடிய செய்திகள். அப்ப எனவே நிறைய நாங்கள் கவனம் எடுக்க வேண்டிய இரண்டு சூறா எது குர்ஆன்ல? சூரத்துல் பக்கராவும் ஆல் இம்ரானும். எனவே சூரத்துல் பக்கரா எந்த வீட்டில் ஓதப்படுதோ ஷைத்தான் அந்த வீட்டில் இருக்க மாட்டான் ஹதீஸை படித்திருக்கிறோம். அப்போ எனவே நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் சூரத்துல் பக்கராவை எந்த அளவு ஓதுவோமோ ஷைத்தானுடைய ஆதிக்கம் குறையும், ஷைத்தானுடைய ஆதிக்கம் குறையும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்போ இப்படியான இரண்டு மகத்தான சூறாக்களாக இந்த இரண்டு சூறாக்கள் இருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், சஹாபாக்கள் கூட எந்த போர் என்று சொன்னால் முசைலமத்துல் கத்தாப் இருக்குதானே, முசைலமத்துல் கத்தாப், அவன் வந்து ஒரு பொய்யன், தன்னை நபியாக வாதிட்டவன். அவனுக்கு எதிராக நடந்த போர்ல சஹாபாக்கள் எப்படி சஹாபாக்களை அழைத்து கொண்டார்கள் என்றால், அதாவது சூரத்துல் பக்கராவுக்குரியவர்களே, எப்படி சொல்லுவாங்களாம், சூரத்துல் பக்கராவுக்குரியவர்களே என்று அழைத்துக் கொள்வார்கள். அந்த அளவு அந்த சூரா சிறப்புக்குரியதாக இருந்தது. சரி, அடுத்த ஹதீஸ் வாங்க, ஒன்பதாவது ஹதீஸ் வாசிங்க. அன் அப்துல்லாஹி பினி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால் قال النبي صلى الله عليه وسلم استذكروا القرآن استذكروا القرآن. அப்ப இந்த இடத்துல இஸ்தத்கிருவண்டா நினைவுபடுத்துங்கள். குர்ஆனை நீங்க என்ன செய்ய, நினைவுபடுத்துங்கள், குர்ஆனை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்குள்ள குர்ஆனை நீங்க நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி எங்கு வருது? புகாரில ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முஸ்லீம்ல எழுநூத்தி தொண்ணூறு. சரி, இப்போ இதுல விளக்கம் பாருங்க. அந்த இஸ்தத்கிருக்கு என்ன விளக்கம் சொல்றாரு கீழே? ஐ வாதிபு அலா திலாவதிஹி. திலாவாண்ட வார்த்தை உங்களுக்கு தெரிந்தானே, திலாவத்துல் குர்ஆன், திலாவாண்ட ஓதுறது. அப்ப ஐ வாதிபு அலா திலாவதிஹி என்ன அர்த்தம்? என்ன செய்யுங்க, தொடர்ந்து ஓதுங்க. வாதிபான முவாதபா, என்ன செய்யுங்க, அதை நீங்க தொடர்ந்து ஓதுங்க. முவாதபான்றது தொடர்ந்து செய்யறது, தொடர்ந்து அதை ஓதி வாருங்கள். வத்லுபு மின் அன்ஃபுசிக்கும், மின் வத்லுபு என்ன அர்த்தம்?
தேடுங்கள். மின் அன்புசிக்கும், எங்க தேடணும்? உங்களுடைய நஃப்ஸிலே நீங்கள் தேட வேண்டும். அல் முதாக்கரத பிஹி, அதை என்ன செய்கிறது? நினைவுபடுத்தல், மீட்டல். நீங்கள் உங்களுக்குள்ள என்ன செய்யணும்? அந்த குர்ஆனை மீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனை நீங்க மீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஃபமன் அக் அக்பல அலைஹி பில் முஹாஃபதா, என்ன அர்த்தம்? ஃபமன் அக்பல அலைஹி பில் முஹாஃபதா, யார் இந்த குர்ஆனை என்ன செய்கிறாரு? அக்பலனா அக்பலனா முன்னோக்குறது. எப்படி முன்னோக்குறாரு? முஹாஃபதாண்டா அதை ஓதி அதை உள்ளத்தில் பாதுகாக்கக்கூடிய அமைப்பில். வத்த ஆஹுத், குர்ஆனோடு ஒரு கடுமையான தொடர்பு ஏற்படுத்துகிறார் என்றால் யுஸ்ஸிர லஹு, அது அவருக்கு எளிதாக்கப்படும். அது அவருக்கு யுஸ்ஸிரன் அர்த்தம் எளிதாக்கப்படும். யுஸ்ஸிர லஹு. இப்போ நாங்கள் ஹதீஸில் படிச்சுக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வேகமாக தப்பக்கூடியது எது? குர்ஆன். எதை உதாரணமாக சொன்னாங்க? ஒட்டகம். ஒட்டகம் வந்து கட்டி வைக்கப்படவில்லை என்றால் எப்படி வேகமாக தப்பிவிடுமோ அது போன்று குர்ஆன் தப்பிவிடும். குர்ஆன் உள்ளத்திலிருந்து தப்பிவிடும். என்ன காரணம்? என்ன காரணம்? ஆ தொடர்ந்து மிக முக்கியமான காரணம் என்ன? அதாவது குர்ஆன் கண்ணியமானது. குர்ஆன் என்ன? கலாமுல்லா, உயர்வானது. குர்ஆன் எந்த உள்ளத்தில் கண்ணியப்படுத்தப்படும் அந்த உள்ளத்தில் இருக்கும். எந்த உள்ளத்தில் குர்ஆன் கண்ணியப்படுத்தப்படுமோ அந்த உள்ளத்தில் குர்ஆன் இருக்கும். எந்த உள்ளத்தில் குர்ஆனுக்கு மரியாதை இல்லையோ அங்கே என்ன செய்யாது? ஏன்னா அது அது உயர்ந்தது. குர்ஆன் என்பது என்ன? அது உயர்ந்தது, அது மிக உன்னதமானது. சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ குர்ஆன் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் சொல்லக்கூடிய வா வார்த்தையிலே மோசமானது என்ன? நான் மறந்துட்டேன் என்று சொல்கிறது. குர்ஆனை நான் மறந்து விட்டேன் என்று சொல்றது வார்த்தை மோசமான வார்த்தை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, எதை பார்த்து வாசிக்கிறதே மறந்துன்றாங்க. எதை மரணமாக ஓதுறது இல்லை, எது மறந்துட்டான்? பார்த்து ஓதுவதே மறந்து விட்டதுன்றான். அந்த அளவுக்கு தொடர்பு இல்லை. சின்ன சிறு பிராயத்தில் ஓதினோம், அது கூட மறந்துச்சு. இப்போ மறந்துட்டேன் என்று சொல்கிற வார்த்தை ஏன் வெறுப்புக்குரிய வார்த்தை? என்ன? குர்ஆன் உடைய விஷயத்தில் அவ்வளோ அலட்சியம், குர்ஆனுடைய விஷயத்தில் அவ்வளோ அலட்சியம். அப்போ எனவே நான் மறக்கடிக்கப்பட்டேன் என்று தான் சொல்லுன்றாங்க. சொல்லுவாங்க நுஸ்ஸீத்து, மறந்துட்டேன்னு கூட சொல்லக்கூடாது. எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது வார்த்தையில் கூட அவ்வளோ கண்ணியம் பேணணும் குர்ஆன் விஷயத்தில். சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்படி செய்தி இருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இப்போ குர்ஆனோடு குர்ஆனை நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இல்லைங்களா? தெரிஞ்ச பத்து சூறாவது மொத்த குர்ஆனை எத்தனை சூறா தெரியுமே அதையாவது மீட்டி கொண்டிருக்க வேண்டும். எவ்வளோ நமக்கு தெரியுதோ அதை நாங்கள் மீட்டி கொண்டிருத்தல்.
மரணமிட நாங்கள் அதிகம் அதிகம் மரணமிட முயற்சிக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு பகுதி குர்ஆனோடு உள்ள இந்த தொடர்பில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி. டைம் எத்தனை? ஆ நாலு பத்து. பத்தாவது ஹதீஸை பார்த்துட்டு நிறைவு செய்யும். அன் ஜுபைர் பின் முத்இமின் ரலியல்லாஹு அன்ஹு கால், அன் ஜுபைர் பின் முத்இமின் ரலியல்லாஹு அன்ஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم அனல் ஆகிப். ரெண்டே ரெண்டு வார்த்தை, அனல் ஆகிப். இந்த ஹதீஸ் எங்க வருது? புகாரில ஆ மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, முஸ்லீம்ல மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. அப்போ நான் ஆ சாரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. அப்போ நீங்கள் எடுத்தீங்களா அனல் ஆகிப், இப்போ நான் தான் ஆகிப் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நான் தான் ஆகிப். அப்போ அனல் ஆகிப், ஆகிப் என்றால் நான் தான் இறுதியானவன். ஆகிப் என்ன? நான் தான் இறுதியானவன். அனல் ஆகிப் என்ன விளக்கம்? கீழே வாசிங்க. அல் ஆகிப் ஐ அல்லதி லைஸ பஅதஹு நபியுன், ஐ அல்லதி லைஸ பஅதஹு நபியுன். அப்படி என்ன? எனக்கு பிறகு நபி கிடையாது, எனக்கு பிறகு நபி இல்லை. அடுத்து ஃபஇன்னஹு ஜாஅ அகிபல் அம்பியா, ஃபஇன்னஹு ஜாஅ அகிபல் அம்பியா. நபி அவங்க எப்படி வந்தாங்க? நபி அவங்களுக்கு முன்னால பல நபிமார்கள் வந்தாங்க. அந்த தொடர்ச்சியில் நபி அவங்க என்ன செய்யாங்க? இறுதியாக வந்தார்கள். அகிப. எனவே யதஆகபூன நாங்கள் ஹதீஸ்ல கூட படிக்கிறோம் தானே, யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகான்ற ஒரு ஹதீஸ் படிக்கிறோம். என்ன செய்வாங்க? அசருக்கு வார மலக்கு எது வரைக்கும் இருப்பாங்க? ஃபஜ்ரு வரைக்கும். ஃபஜ்ருக்கு வாரவங்க அசர் வரைக்கும், இப்படி மலக்கள் தொடர்ந்து வருவாங்கன்றது யதஆகபூன வார்த்தை பயன்படுத்தப்படும். எனவே நறுமையான சொல்ல ரசூலுல்லாஹ் முன்னூறு நபிமார்களுக்கு தொடர்ச்சியாக வந்தாங்க. நபிக்கு கடைசி நபி அவங்க, அதுக்கு பிறகு யார் கிடையாது? நபி கிடையாது. புரியுதா? அப்ப ஃபகான இர்சாலுஹு மின் அலாமாத்தி ஸாஆ. என்ன அர்த்தம்? ஃபகான இர்சாலுஹு மின் அலாமாத்தி ஸாஆ. முடிஞ்சா இந்த புக்கை பிரிண்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சவங்க பிரிண்ட் பண்ணா அவங்களுக்கு பொருளை எழுதி கொள்ளலாம். புரியுதா அவங்க சொல்றது? அந்த வார்த்தைகளுக்குரிய பொருளை எழுதி கொள்ளலாம். அப்படி ஒரு முயற்சி எடுங்க. ஃபகான இர்சாலுஹு மின் அலாமாத்தி ஸாஆ. அப்ப அல்லாஹ் அவரை அனுப்பியது மின் அலாமாத்தி ஸாஆண்டா ஆ கியாமத் நாளை கூடிய அடையாளங்கள் என்றும் ஒன்று. இப்போ நபி அவங்க சொன்னாங்க, புஇஸ்து அன வஸ்ஸாஅத்தி கஹாத்தைன். இப்படி ஹதீஸ் வருது. புஇஸ்து அன வஸ்ஸாஅத்தி கஹாத்தைன், நானும் மறுமையும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கிறோம். இல்லை, இறுதி நபி வந்துட்டாங்கன்றாலே அடையாளம் என்னதான்? உலகம் முடிய போகுது, அதுபோல் நபி கிடையாது. அப்போ இதுதான், இந்த மார்க்கம் தான் பாதுகாக்கப்படும் கடைசி வரைக்கும். அப்படிதானே? உங்களுக்கு இன்னொரு ஒரு நீங்கள் ப ஒரு பகுத்தறிவு ரீதியாக நீங்கள் சிந்தித்தா கூட, இப்போ நபி வர வருவதற்குரிய தேவை எங்கே ஏற்படும்?
நபி வருவதற்குரிய தேவை எப்போ தே எப்போ ஏற்படும்னு சொல்லுங்க பாப்போம். இப்போ உதாரணமாக ஒரு நபிக்கு மார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்குது, வேதம் கொடுக்கப்பட்டது. அந்த வேதத்தை மக்கள் மாற்றி விட்டார்கள். அந்த வேதத்தை என்ன செஞ்சிட்டாங்க? மக்கள் மாற்றி விட்டார்கள், சட்டங்களை மாற்றிட்டாங்க. இப்போ என்ன தேவைப்படும்? ஆ அப்போ வேதம் இறக்கப்பட வேணும், ஒரு நபி வர வேண்டிய தேவை ஏற்படும். இப்போ இறுதி நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதம் என்ன செய்ய எப்படி இருக்குது? பாதுகாப்பாக இருக்குது. இறுதி நபியுடைய வேதம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் பாதுகாப்பாக இருக்கிறது. அவங்களுடைய சுன்னா பாதுகாப்பாக இருக்குது. நபி வர தேவையா? தேவையில்லை. அப்படின்னா அவங்க இரு நான் அப்படியா நாங்கள் சிந்திக்கலாம். அவங்க இறுதி நபி. அவங்க யாரு? இறுதி நபி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும். என் அருமை சகோதரர்களே, அதுவும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பிறகு முப்பது பொய்யர்கள் வருவார்கள். முப்பது பொய்யர்கள் வருவார்கள், தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். அதுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் போக தான் செய்வான். அப்படித்தானே? அதுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் போக தான் செய்வான், வழிகேடு. எனவே அவ்வாறான வழிகேடுகள் நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் இன்றைக்கி எத்தனை ஹதீஸ் படித்தோம்? ஐந்து ஹதீஸ்கள் படித்தோம். ஐந்து ஹதீஸை படித்தோம். சரி, அடுத்ததாக இறுதியாக நாம் இந்த பாடத்தில் துவா மட்டும் பார்த்து நிறைவு செய்வோம். என்ன துவா கொடுத்திருக்கிறோம்னு பாருங்கள். குரூப்பில் ஒரு துவா கொடுத்துருக்கிறோம். சிறிய துவாக்கள் தான், மரணமிடுவதற்கு மிக எளிதான துவாக்கள். மரணமிட்டு ஊதி வர முடிந்த எளிதான துவாக்களை தான் கொடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் துவாக்கள், இது கொடுக்கப்பட்ட துவாக்கள் தான், நாங்கள் திரும்ப ஒரு மீட்டல் இதில் செய்கிறோம். இந்த துவாவை பொறுத்தவரையில் இது குர்ஆனில் இடம்பெறக்கூடிய ஒரு துவா. இருபத்தெட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு துவா. இந்த துவாவை பாருங்க, அழகான ஒரு துவா. ரப்பி, வாசிங்க, எல்லாம் ஓதுங்க. ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. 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 சரி, இப்போ பார்க்காம சொல்லுங்க, ஒரு மூணு மூணு சொல்லுங்க. ரப்பி வலம்து சி ஃபக்ஃபிர்லி சொல்லுங்க. இன்னி இன்னி ஒவ்வொருத்தர சொல்லுங்க. ஓ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
ரப்பி ரப்பி இன்னி ظلمت نفسي فاغفر لي.
ربي إني ظلمت نفسي فاغفر لي.
ظلمت نفسي فاغفر.
எல்லாரும் சொல்லுங்கள், எல்லாரும் பாடமாக்கி தான் போகணும். ஆ ஒவ்வொருத்தர சொல்லுங்கள், ஒவ்வொருத்தர சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள், சொல்லாதவங்க சொல்லுங்கள். ஆ நப்சி ஃபக்ஃபிர்லி சொல்லுங்கள். பின்னாடி எல்லாம் சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள். சின்ன துவா தான், எல்லாருக்கும் பாடமாக முடிந்த துவாக்கள். ரப்பி இன்னி, அது சொல்ல சொல்லாதவங்க சொல்லுங்க, சொல்கிறவங்கள சொல்லாதவங்க.
ربي إني ظلمت نفسي فاغفر لي.
நப்சி நப்சி ஃபகுலா, சின்ன சின்ன பிள்ளைகளும் சொல்லுங்கள். ஆ ரப்பி இன்னி சொல்லுங்கள், ரப்பி இன்னி நலம்து நப்சி ஃபக்ஃபிர்லி. எல்லாரும் பாடமாக்குங்க. போன போன தர்பியாவில் கொடுத்த துவாவை யாராவது இடையில நாங்கள் பாடமாக்கணும்னு சொல்கிறவங்க யாரும் இருக்கிறீங்களா? நான் குரூப்பில் கூட போட்டோம். அதாவது அதாவது என்னடா, நாங்கள் வந்து உண்மையில் ரெண்டு வாரம் டைம் இருந்துச்சு, அதுக்குள்ளே நான் அந்த துவாவை பாடம் மரணம் விட்டேன்னு சொல்கிறோம். அப்படி யாரும் இருந்தா, அப்படி யாராவது நான் அதாவது இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே இந்த துவாவை நான் முயற்சி செய்து மரணம் விட்டேன், கொஞ்சம் உள்ளம் கொஞ்சம் குளிராங்க அப்படி கேட்குறது யாராவது சொன்னீங்கடா, அப்படி யாராவது இருக்கிறீங்களா? ஆ உள்ளம் கொஞ்சம் குளிரம் தானே. அப்படியே நான் ஒரு அப்போ ரெண்டு வாரம் டைம், இந்த ரெண்டு வாரத்துக்கு நான் இந்த துவாவை என்ன செஞ்சேன், முயற்சி செய்து மரணம் விட்டேன். பாடமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், பாடமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதுக்கான முயற்சி இருக்குதாண்டா எங்களுக்கு என்ன செய்வோம், கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அட மாசால எங்கட கற்றுக்கொள்ளக்கூடிய எங்கள்கிட்ட ஆர்வம் இருக்குதுன்னு என்ன செய்யலாம், அதை கொஞ்சம் உணர்ந்து அப்படி பார்க்கலாம். இப்போ அதனால் என் அருமையான சகோதரர்கள் என்ன செய்யும், கொஞ்சம் கவனம் இந்த விஷயத்தில் நாங்கள் எடுக்க வேணும். அப்போ துவாக்களை நாங்கள் சின்ன சின்ன துவாக்கள்னா எங்களுக்கு எளிதாக மரணமிட முடிந்த துவாக்கள். எனவே இந்த துவாவை பொறுத்தவரையில் ரப்பி என்றால் என்ன அர்த்தம்? என் இறைவா. இன்னி என்றா நிச்சயமாக நான், வலம் என்றா அநியாயம் செய்து விட்டேன், நப்சி எனது நப்சுக்கு, ஃபக்ஃபிர்லி எனவே, எனவே ஃபா எனவே ஃப ஃபக்ஃபிர்லி எனவே என்னை மன்னிப்பாயாக. இதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்கள அறியாமல் ஒரு தவறு நடந்துருது, ஓங்கி குத்துறாங்க, அதன் மூலமாக அவர் கொல்லப்பட்டு விடுகிறார். நபி மூசா எதை பற்றியும் சிந்திக்கலை. அவங்க உடனே ரப்பிடத்தில் ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி உடனே கேட்குறான். இது ஒரு மூமினுடைய உண்மையில் எடுத்தீங்கன்னா, ஒரு தவறு நடந்தால் மற்ற மற்ற சிந்தனைகளுக்கு எல்லாவற்றுக்கும் முன்னால் இதுதான் முதன்மையானது இல்லைங்களா? ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. அல்லாஹ் சொல்கிறான் ஃபகஃபரலஹ், அல்லாஹ் அவரை உடனே மன்னித்து விட்டான். இப்போ அல்லாஹ் அந்த உள்ளத்தை தான் பார்க்குறான், அந்த உள்ளத்தை அல்லாஹ் பார்க்குறான்.
ஆ அப்போ எனவே சுபஹானல்லாஹ், ஒரு மனிதன் ஒரு தவறை செய்துவிட்டால் உடனே அல்லாஹ்வை முன்னோக்கி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்கும் போது அவன் உள்ளத்தால் அது வெளிப்படுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் இது ஒரு மிக சிறந்த ஒரு துவா. ரப்பி இன்னி வலம் து நப்சி ஃபக்ஃபிர்லி. சொல்லுங்க பாபா, இன்னி வலம் து நப்சி ஃபக்ஃபிர்லி. இது வந்து பொதுவாக நீங்கள் கேட்க முடிந்த துவா, பொதுவாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேட்க முடிந்த ஒரு சிறந்த ஒரு துவா. எனவே நாம் இதை நமது நமது வாழ்வில் நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய ஒரு சிறந்த துவாக்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வதோடு சில அறிவிப்புகள் கொஞ்சம் இருங்க இன்ஷா அல்லாஹ். அறிவிப்புகளை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்களோட தர்பியாவுக்கு வரக்கூடிய சில சகோதரர்கள் ஆலோசனை முன் வச்சாங்க. மார்க்க சம்பந்தமான சில கேள்விகள் சந்தேகங்கள் நம்ம